குரு எதிர்ச்சமர் காலத்தில் சென்ட்ரிகளில் ஆண் பெண் போராளிகள் கலந்து விடப்பட்டிருக்கின்றார்கள். அதில் ஒரு சென்ட்ரிக்கு பொறுப்பாக இருந்திருக்கிறார். அவருடன் சில போராளிகள் இருந்திருக்கின்றார்கள். மிக இறுக்கமான களமுனை. ஒரு சென்ட்ரிக்குள் இவர்கள் இருந்திருக்கின்றார்கள். ஆடைகள் எல்லாம் கிழிந்து, மாற்று ஆடைகள் இல்லை, ஒரே ஆடைகளை கழுவி கழுவி அப்படி ஒரு நெருக்கமான கஷ்டத்தை எதிர்கொண்ட காலகட்டம். 2-3 ஆட்கள் இருந்திருக்கிறார்கள். கொல்லப்பட கொல்லப்பட எஞ்சி ஒரு 2 பேர் 3 பேர் தான் இருந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு தேவையான உணவை பெற்றுக்கொள்வதற்கு அந்த பாசலை பங்கர் கூடாகவே நகர்ந்து காப்பரன்களுக்கூடாக நடந்து வேறு இடத்தில் சென்று பெற்று வர வேண்டும். அந்த பெண், அந்த வாலிபன், அந்த இன்னொரு இருந்த போராளி சென்றிருக்கிறான் அதை பெற்று வர்றதுக்கு. இருந்த மாற்றாடைகள் எல்லாம் இல்லாமல் போனதால் அவர் அந்த மழை பெய்து கொண்டிருக்கின்றது, அவர் அந்த நனைந்து வந்து விட்டார். அதை காய வைத்து விட்டு அரைகுறை ஆடையுடன் நின்றிருக்கிறார் போல இருந்திருக்கின்றது. அப்பொழுது அந்த இளைஞனும் வந்திருக்கின்றார். வந்திருக்கிற நேரத்தில் அவருடைய வயது, அந்த வயதை கடந்துதான் நான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் எல்லாம் வந்திருப்போம். அடுத்த நிமிடம் உயிருடன் இருப்போமா இல்லையா என்று தெரியாத ஒரு காலகட்டம். அவர்கள் சில வேளை தவறு காண தூண்டுதல் அங்கு உருவாகி இருக்கும். அவர்கள் மனிதர்கள் தான், மனித உணர்வுகளை கொண்டவர்கள். அதெல்லாம் அந்த இளைஞன் இந்த பெண்ணால் அந்த பெண் அந்த